நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் TAMIZHA TECH WORLD. நான் உங்கள் பழனி. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஒரிஜினலான மொபைலா இல்லை ஃபேக்கான மொபைலா அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுவரைக்கும் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் ஒவ்வொரு டைம் வீடியோ போடும்போதும் உங்களுக்கு உடனடியாக வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
உங்கள் ஃபோனை ஓப்பன் பண்ணி அதில் டைலர் இருக்கு இல்லைங்களா, அந்த டைலர் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி *#06# அப்படின்ற நம்பரை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களோட IMEI number வரும். அந்த IMEI நம்பரை இப்படி அழுத்தி பிடிங்க. அழுத்தி பிடிச்சி காப்பி ஆனால் பாருங்கள். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு பேப்பரில் கூட நம்ம தனியாக எழுதி வச்சுக்கலாம். இது முடிஞ்ச உடனே நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஒரு ப்ரௌசருக்கு போகிறோம். ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ப்ரௌசருக்கு போங்க. நான் கூகுள் குரோமுக்கு போகிறேன். அதில் போய் நீங்கள் என்ன டைப் பண்ணுறீங்க அப்படின்னா IMEI check அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் ரிசல்ட்டுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரிசல்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகணும்னு நீங்கள் பார்த்தீங்களா, என்டர் IMEI number example அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. கீழே வந்து I am not a robot அப்படின்றதுக்காக அதை கீழே இருக்கிற அந்த பாக்ஸை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அவங்க சும்மா ஏதாச்சும் ஒரு இமேஜ் கொடுப்பாங்க. அதுக்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா செலக்ட் பண்ணணும். என்ன கொடுத்துருக்காங்க, select all images with a store front. Okay okay verify கொடுத்தா ஓகே, I am not a ரோபோட்டுன்னு வந்துருச்சு. இப்போ என்னோட மொபைல் டைப் பண்ண போகிறேன். இதில் இருக்குது. அதை அப்படியே நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா கிளிக் கொடுத்துட்றேன். கிளிக் கொடுத்துட்டு செக் கொடுத்தா தெரிஞ்சிடும் நம்மளது வந்து ஒரிஜினல் ஃபோன் இல்லைன்னா ஃபேக்கான்னு சொல்லிட்டு வந்துருச்சு இல்லைங்களா. நான் பயன்படுத்தக்கூடிய ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா Galaxy Note 2 Samsung, IMEI number, device type, design, GSM, HSPD எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொபைலோட அதோடைய ஃபுல் இன்ஃபர்மேஷனும் வந்துருச்சு. இப்படி தான் நம்ம மொபைல் ஒரிஜினலாக ஃபேக்கான்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.